சரி, ரைட், அப்படியே அடி, அப்படியே அடி. நீ ஓகே, நீ என்ன பண்ணாலும் ஓகே தான். டிவிகே ஒன்று மீறி எதுவுமே கிடையாது.
அன்பார்ந்த தோழர்களே, நம்முடைய மறைந்த அக்கா பானுமதி அவர்களுடைய நினைவு நாள் நாளை. நம்மோடும் தலைமையோடும் உறவுகளோடும் இருந்த நம்முடைய அக்கா அவர்கள் கொரோனா காலத்தில் கொரோனாவில் பாதிக்கப்பட்டு மரணித்தார். அவரது நாளை அண்ணனூரிலே அவருடைய நினைவிடத்தில் நம்முடைய தலைவர் எல். சிதம்பரம் அவர்கள் குடும்பத்தினரோடும் இயக்க உறவுகளோடும் அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். இந்த சூழலில் இன்றைக்கு தலைவர் அவர்கள் நம்முடைய அம்பேத்கர் திடலில் அக்கா அவருடைய நினைவு நாளை போற்றுகின்ற வகையில் மலர் தூவி வீர வணக்கம் செலுத்துகிறார்கள். ஒரு நிமிடம் எல்லோரும் அகவணக்கம் செலுத்துவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், அக்கா பானுமதிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தியாக தந்தை தொல்காப்பியருக்கு, அக்கா பானுமதிக்கு, அண்ணன் ராதாகிருஷ்ணனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
ஒரு சைடு அந்த சைடில் சுற்றிடுவாங்கப்பா. ஒரு சைடாக போடுங்க, ஒரு சைடு
தோழர்கள் எல்லோருக்கும் உணவு தயாராக இருக்கிறது. நம்முடைய தலைவர் அவர்கள் இப்பொழுது இந்த உணவை எல்லோருக்கும் அளிப்பார்கள். இந்த உணவை ஏற்பாடு செய்த நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி அவர்களுக்கு நன்றி.
ஞாபகமே இல்லை போல.
இந்த சைடில் வாங்க, இந்த சைடில் வா, இந்த சைடில்.
Live live live.
ஒரு நாலு பேருக்கு மட்டும்.